எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருமூல நாயனார். திருமூலர் அல்லது திருமூல நாயனார் என்பவர் சேக்கிழார் சுவாமிகளால் புகழ்ந்து பேசப்பட்ட 63 நாயன்மார்களில் ஒருவரும் 18 சித்தர்களுள் ஒருவரும் ஆவார். இவர் சிறந்த ஞானியாய் விளங்கியவர். திருமூலர் வரலாற்றை நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதியில் சுருக்கமாக கூறியிருக்கிறார். இவர் வாழ்ந்த காலம் 5000 வருடங்களுக்கு முந்தியது எனினும் இவரால் அருளப்பட்ட திருமந்திர மாலை பல காலங்களுக்கு பின்னரே உலகிற்கு வழங்கப்பட்டதும் சைவ திருமுறை 12ல் 10வது திருமுறையாகவும் இது தொகுக்கப்பட்டுள்ளது. திருக்கைலாயத்தில் சிவபெருமானது திருக்கோயிலுக்கு முதற்பெரும் காவல் பூண்ட திருநந்தித் தேவரது திருவருளைப் பெற்ற மாணாக்கருள் அனிமா முதலிய எண்வகை சித்திகளும் கைவரப்பெற்ற சிவயோகியார் ஒருவர் இருந்தார். அகத்திய முனிவரிடத்தில் கொண்ட நட்பினால் அவரோடு சில காலம் தங்குவதற்கு எண்ணி அம்முனிவர் எழுந்தருளிய பொதிகை மலையை அடையும் பொருட்டு திருக்கயிலையிலிருந்து புறப்பட்டு தென் திசை நோக்கிச் சென்றார். செல்லும் வழியில் திருக்கேதாரம், பசுபதிநாத் கோயில், அவிமுத்தம், விந்தமலை, திருப்பரும்பந்தம், திருக்காளத்தி, திருவாலங்காடு ஆகிய திருத்தலங்களை பணிந்தேத்தி பின்னர் காஞ்சி நகரை அடைந்து திரு ஏகம்பப் பெருமானை இறைஞ்சி போற்றி அந்நகரில் உள்ள சிவயோகியார்களாகிய தவ முனிவர்களுடன் அன்புடன் அளவளாவி மகிழ்ந்தார். பின்னர் திருவதிகையை அடைந்து முப்புறம் எரித்த பெருமானை வழிபட்டு போற்றி இறைவன் அற்புத திருக்கூத்தாடி அருளும் திரு அம்பலத்தினை தன்னகத்தே கொண்டு திகழும் பொற்பதியாகிய பெரும்பற்ற புலியூரை வந்து அடைந்தார். எல்லா உலகங்களும் உய்யுமாறு ஐந்தொழில் திருக்கூத்து இயற்றி அருளும் கூத்த பெருமானை வணங்கி துதித்து சிந்தை குளிந்தார். பசுகரணங்கள் சிவகரணங்களாகிய தூய நிலையில் தம் உள்ளத்தே பொங்கி எழுந்த சிவபோதமாகிய மெய்யுணர்வினால் சிவானந்த திருக்கூத்தினை கண்டுகளித்து ஆறாத பெருவேட்கையினால் அத்திருத்தலத்திலேயே தங்கிவிடுகிறார்.
தில்லை திருநடனம் கண்டு மகிழ்ந்த சிவயோகியார் அங்கிருந்து புறப்பட்டு காவிரியில் நீராடி அதன் தென்கரையினை அடைந்து உமையம்மையார் பசுவின் கன்றாக இருந்து இறைவனை வழிபாடு செய்து அம்முதல்வனுடன் எழுந்தருளியிருந்து அருள் புரியும் திருவாவடுதுறையை அடைந்தார். பின்னர் அத்திருக்கோயிலை வலம் வந்து பசுபதியாகிய இறைவனை வழிபட்டு அத்திருப்பதியினை விட்டு நீங்காதொரு கருத்தும் தன் உள்ளத்தே தோன்ற அங்கேயே தங்கியிருந்தார். ஆவடுதுறை இறைவனை வழிபடுதலில் ஆறாத பெருங்காதலை உடைய சிவயோகியார் அத்தலத்தை அகன்று செல்லும் பொழுது காவிரி கரையில் உள்ள சோலையிடத்தே பசுக்கூட்டங்கள் கதறி அழுவதைக் கண்டார். அந்தணர்கள் வாழும் சாத்தனூரில் தொன்றுதொட்டு ஆனிரை மேய்க்கும் குடியில் பிறந்த ஆயனாகிய மூலன் என்பவன் சர்ப்பம் தீண்டி இறந்தமையால் அதனை தாங்க முடியாத பசுக்கள் உயிர் நீங்கிய அவனுடைய உடம்பினை சுற்றி சுற்றி சுழன்று வந்து மோப்பம் பிடித்து கதறி அழுது வருந்தின. தங்கள் மேய்ப்பான் இறந்தமையால் பசுக்கள் அடைந்த துயரத்தினைக் கண்ட அருளாளராகிய சிவயோகியர் தனது உள்ளத்தில் இந்த பசுக்கள் உற்ற துயரத்தினை நீக்குதல் வேண்டும் என்று ஓர் எண்ணம் திருவருளால் தோன்றியது. இந்த இடையன் உயிர் பெற்று எழுந்தாலன்றி இப்பசுக்கள் துயரம் நீங்காது என திருவுளத்தெண்ணிய தவமுனிவர் தம்முடைய திருமேனியை பாதுகாப்பாக ஓரிடத்தில் மறைத்து வைத்துவிட்டு கூடுவிட்டு கூடு பாய்தல், அதாவது பரகாய பிரவேசம் எனும் பவன வழியினாலே தமது உயிரை அந்த இடையனது உடம்பில் புகுமாறு செலுத்தி திருமூலராய் எழுந்தார். இதனைக் கண்ட பசுக்களெல்லாம் தம் துயரம் நீங்கி அன்பினால் அவரது உடம்பினை நாத்தழும்ப நக்கி மோந்து கனைத்து மிகுந்த களைப்பினாலே வாலெடுத்து துள்ளிக்கொண்டு தாம் விரும்பிய இடத்தில் சென்று புற்கள் மேய்ந்தன. திருமூல நாயனார் அதனைக் கண்டு திருவுளம் மகிழ்ந்து ஆநிரைகள் மேயும் இடங்களில் சென்று நன்றாக மேய்த்தருளினார். வயிறார மேய்ந்த அப்பசுக்கள் கூட்டமாக சென்று காவிரியாற்றின் முன் துறையில் இறங்கி நன்னீர் பருகிக் கரையேற அந்த பசுக்களை குளிர்ந்த நிழலில் தங்கி இளைப்பாறும்படி செய்துவிட்டு பாதுகாப்பு அருளினார் சிவயோகியார். சூரியன் மேல் திசையை அணுக மாலை பொழுது வந்தது. பசுக்கள் தத்தம் கன்றுகளை நினைத்து தாமே மெல்ல மெல்ல நடந்து சாத்தனூரை அடைந்தன. அந்த பசுக்கள் செல்லும் வழியிலேயே தொடர்ந்து பின் சென்ற சிவயோகியார் பசுக்கள் யாவும் தத்தமுரிய வீடுகளில் சென்று சேர்ந்த பின்னர் அந்த ஊர் வழியிலேயே தனியாக நிற்க, அந்நிலையில் மூலனுடைய மானமிகு மனையற் கிழத்தியாகிய நங்கை, என் கணவர் பொழுது சென்ற பின்னரும் வரத் தாழ்ந்தனரே, அவருக்கு என்ன நேர்ந்ததோ என்று அஞ்சியவளாய் தன் கணவனை தேடிக்கொண்டு சென்று கணவன் உருவில் சிவயோகியார் நின்ற இடத்தை அடைந்தாள். தன் கணவனது உடம்பில் தோன்றிய உள் உணர்வு மாற்றத்தைக் கண்டு இவருக்கு ஏதோ தீங்கு நேர்ந்திருத்தல் வேண்டும் என்று எண்ணி அவரை தளர்வின்றி இல்லத்திற்கு அழைத்துச் செல்லும் கருத்துடன் அவர் உடம்பை தொடுவதற்கு நெருங்கினாள். திருமூலராகிய சிவயோகியார் அவள் தம்மை தீண்ட ஒண்ணாதவாறு தடுத்து நிறுத்துகிறார். தன் கணவனை அன்றி மக்கள் முதலிய நெருங்கிய சுற்றத்தார் ஒருவரும் இன்றி தனி ஆளாகிய அவள் அவரது தொடர்பற்ற நிலை கண்டு அஞ்சி மனம் கலங்கினாள். உமது அன்புடைய மனைவியாகிய எளியோன் என்னை வெறுத்து நீங்குவதால் எனக்கு எத்தகைய பெரும் துன்பத்தை செய்துவிட்டீர் என்று கூறி புலம்பி வாட்டமுற்றாள். அந்த நிலையில் நிறைதவச் செல்வராகிய திருமூலர் அவளை நோக்கி, நீ எண்ணியவாறு இங்கு உனக்கு என்னுடன் எத்தகைய உறவேதும் இல்லை என கூறிவிட்டு அந்த ஊரில் அருந்தவர் பலரும் தங்கியிருப்பதற்கென அமையப்பெற்றுள்ள பொது மடத்தில் புகுந்து சிவயோகத்தில் அமர்ந்திருந்தார். தனது கணவனது தன்மை வேறுபட்டு இருப்பதைக் கண்ட மூலனின் மனைவி அது பற்றி யாரிடத்தும் சொல்லாமல் அன்று இரவு முழுவதும் உறங்காதவராய் துயருற்று இருந்தாள். பொழுது விடிந்ததும் தன் கணவர் நிலையை அந்த ஊரிலுள்ள நல்லோரிடம் எடுத்துரைக்க, அதனை கேட்ட சான்றோர் பெருமக்கள் திருமூலரை அணுகி அவரது நிலைமையை நாடி, இது பித்தினால் விளைந்த மயக்கமன்று, பேய் பிடித்தல் முதலாக பிரிதொரு சார்பால் உளதாகியதும் அன்று, சித்த விகார கலக்கங்களையெல்லாம் அறவே களைந்து தெளிவு பெற்ற நிலையில் சிவயோகத்தில் அழுந்திய கருத்து உடையவராய் இவர் அமர்ந்துள்ளார். இந்த நிலைமையை எவராலும் அறிய முடியாது எனத் தெளிந்தனர்.
இவர் இருவகை பற்றுகளையும் அறுத்து ஞான உபதேசத்தால் பரமன் திருவடியைப் பெற்ற சீவன் முத்தர்களைப் போன்று எல்லாவற்றையும் ஒருங்கே அறியவல்ல முற்றும் உணர்ந்தவராய் விளங்குகின்றார். ஆகவே இவர் முன்பு போல உங்கள் சுற்றத் தொடர்பாகிய வாழ்வில் ஈடுபடுவதாக தெரியவில்லை என மூலன் மனைவிக்கு எடுத்துரைத்தார்கள். இதனை கேட்ட அவள் அளவில்லா துயரத்தால் மயக்கமுற்றாள். அருகே உள்ளவர்கள் அவளை தேற்றி அவளது மனைக்கு அழைத்துச் சென்று விடுகிறார்கள். சாத்தனூரில் பொது மடத்தில் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்த திருமூலர் யோகம் கலைந்து எழுந்து முதல் நாளில் பசுக்கள் வந்த வழியே சென்று தம் உடம்பினை பத்திரமாக வைத்திருந்த இடத்திற்கு சென்று பார்க்கிறார். அங்கு அதனை காணாதவராகி அது மறைந்த செயலை மெய்யுணர்வுடைய சிந்தையில் ஆராய்ந்து தெளிந்தார். பிறைமுடிக்கன்னி பெருமானாகிய இறைவன் உயிர்களிடம் வைத்த பெருங்கருணையாலே அருளிய சிவ ஆகமங்களின் அரும் பொருள்களையெல்லாம் இந்த நில உலகில் திருமூலரது வாக்கினால் தமிழிலே வகுத்துரைக்க கருதிய திருவருட்கருணையினால் சிவயோகியரது முந்தைய உடம்பினை இறைவன் மறைத்தருளினார். இந்த நிலையினை திருமூலர் தமது ஞான திருஷ்டியினால் தெளிந்து உணர்ந்தபோது தம்மை பின்தொடர்ந்து வந்த ஆயர் குலத்தவர்களுக்கும் தமக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்பதையும் அவர்களுக்கு விளங்க அறிவுறுத்தி அருளினார். அவர்கள் எல்லோரும் தம்மை விட்டு நீங்கிய பிறகு சிவபெருமான் திருவடிகளை சிந்தித்து அந்த இடத்தை விட்டு அகன்று திருவாவடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். அத்திருக்கோயிலில் வீற்றிருந்து அருளும் அம்மையப்பராகிய இறைவனை வணங்கி அத்திருக்கோயிலின் மேற்கில் அமையப்பெற்றுள்ள மதில் புறத்தின் அருகே உள்ள அரசமரத்தின் கீழ் தேவாசனத்தில் சிவயோகத்தில் அமர்ந்து உள்ள கமலத்தில் வீற்றிருந்து அருளும் அரும் பொருளாகிய சிவபுரத்து பொருளோடு இரண்டரக் கூடி ஒன்றியிருந்தார். இங்கனம் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்த திருமூல நாயனார் ஊனோடு தொடர்ந்த இப்பிறவியாகிய தீய நஞ்சினால் ஆன துயரம் நீங்கி இவ்வுலகத்தார் உய்யும் பொருட்டு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நால்வகை நன்னெறிகளும் நால்வகை மலர்களாக விரிந்து விளங்கும் நல்ல திருமந்திர மாலையாகிய நூலை இறைவன் திருவடிக்கு அணிந்து போற்றும் நிலையில் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்து தான் உணர்ந்தேட்டேன் என்னும் திருப்பாடலை தொடங்கி ஓர் ஆண்டுக்கு ஒரு திருப்பாடலாக இவ்வாறு 3000 ஆண்டுகள் இப்பூ உலகில் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்து 3000 திருப்பாடல்களை அருளிச் செய்தார். எல்லாம் வல்ல பரம்பொருள் அன்பே உருவானவர் என்பதை அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று தமிழ் 3000 திருமந்திர திருமுறையினை நிறைவு செய்து சிவபெருமான் திருவருளாலே திருக்கைலையை அடைந்து அம்முதல்வனுடைய திருவடி நீழலில் என்றும் பிரியா பேரின்பப் பெருவாழ்வினை பெற்று இனிதிருந்தார். ஐப்பசி மாதம் அசுவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருமூல நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.